வவுனியாவில் தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இன்று இடம்பெற்றது. வவுனியா நகரில் அமைந்துள்ள வாடி வீட்டில் இந்நிகழ்வு கட்சியின் வவுனியா மாவட்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பி சத்தியலிங்கம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை என்பவற்றிற்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் இதன்போது அறிமுகப்படுத்தப்பட்டனர். இதில் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ sumanthiran, வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வைரமுத்து வரதலட்சுமி. வழங்கலாம். இது அத்தனை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மாத்திரம் இருக்கும் இடம் என்பது நீங்கள் அறிந்தது. எனவே உங்களோடது ஒத்துழைப்பு தான். கடைவீதி கந்தையா ராசலிங்கம், சமளங்குளம் தர்சினி கீதீஸ்வரன், ஆசிக்குளம் அந்தோணி தாவீது.